ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு வீழ்ச்சி நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவை கைப்பற்றியேன், தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிந்தது என்று அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கையை மட்டுமே ஏற்படுத்தி தொண்ணூறு சதவீதத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீதங்களோட கூட கை நகர்த்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். மீண்டும் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் சிறை செல்ல வேண்டும் என்ற நிலை வருகிற பொழுதுதான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே தான் அரசியலை விட்டே ஒதுங்குவதாக அவர் அறிவித்தார். TTV தினகரன் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் அரசியலிலே அவர் சொன்னது விஷயம் என்னன்னா, இருபத்தைந்து ஆண்டு காலம் என்னை பாஜக சிறையில் வைத்தாலும் மீண்டும் வந்து பாஜகவை பழி வாங்குவேன் என்று சொன்னார். அதிமுகவுக்கு போராத காலமோ என்னமோ தெரியவில்லை. ஒவ்வொரு தலைவர்கள் இறப்பு காலகட்டத்திலும் ஒரு சம்பவங்கள் நடக்கிறது. sengottaiyan vijay இணைப்பு, ஒரு பக்கம் தங்கமணி திமுகவோடு இணைப்பு, வேலுமணி பாஜகவோடு இணைப்பு, இப்படி ஒரு குதர்க்கமான நிலைமை. இப்போ நம்ம இப்படி பேசிக்கிட்டே போகிறோம். தேர்தல் வந்துச்சுன்னா இதை பற்றி பேச மாட்டாங்க. தேர்தலில் திருச்சியில் நேரு மோதல், பா குமார் மோதல், மண்ணச்சநல்லூரில் கதிரவன் மோதல், ரமேஷ் மோதல், சந்திரமோகன் மோதல், இப்படி தான் பேச ஆரம்பிப்பாங்க. தேர்தல் வரலையும் தான் இந்த ஒரு ஒரு சூழ்நிலையான ஒரு இது. அதுக்கப்புறம் அதெல்லாம் மாறி போயிடும். ஆனால் செங்கோட்டையனால் அதிமுகவுக்கு பெரிய இழப்பு ஏற்படுமையானால் பொதுமக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் வேண்டாம் எல்லாத்தையும் வேண்டாங்கிறாரு. யாரை வச்சுதான் கட்சி நடத்த போறாரு, எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக நீக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தை முற்றிலுமாக ஒழித்துவிட வேண்டும் என்பது பாஜகவுடைய திட்டம் இல்லை. கொஞ்சம் உயிர் ஊசலாட்டம் மாதிரி வச்சுக்கிட்டு கடைசி நேரத்தில் காலி பண்ணணும். விஜயை எப்படி நெருக்கடிக்குள்ள கொண்டு வரணும்னு அவங்களுக்கு தெரியும், எப்படி பயன்படுத்திக்கணும்னு பாஜகவை தெரியும். பாஜகவை நம்பி போன ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சு அது போலதான் நமக்கு ஏற்படுங்கிறத நினைச்சு பார்க்காம செங்கோட்டையின் விநாச காலை விபரீத புத்தி என்கிற நிலைமையில அவர் போயிட்டார். கொஞ்ச காலம் பொறுமையா இருந்திருக்கணும். இவர் Vijay கட்சிக்கு போறதுனால விஜய்க்கு தான் லாபமே ஒழிய செங்கோட்டையனுக்கு ஒருபோதும் லாபம் கிடையாது. அந்த கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, அங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாலு மாவட்டத்தில் புஸ்ஸி ஆனந்தை சந்திக்க முடியாதவர்கள், ஆதவ அர்ஜுனை சந்திக்க முடியாதவர்கள் செங்கோட்டையன் மூலியமாக பதவி வாங்கி விடலாம் என்று தவெக கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் செங்கோட்டையனை வெகுவாக கெட்டியாக பிடித்துக் கொள்வார்கள். அந்த ஒரு நாலு மாவட்டத்தில் ஒரு சின்ன சலசலப்பு நடக்கும். இதனால அதிமுகவுக்கு பெரிய இழப்பானா இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே இழந்தாச்சு. சொல்லுவாங்கல்ல, கெட்ட கொடி கிழக்க போனா என்ன மேற்க போனா என்னான்னு. அதுபோல அதிமுகவுக்கு இனிமே இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாமே சோழி முடிஞ்சு போச்சு. ஆனாலும் கூட உயிர் அதிமுக தொண்டர், கடைசி உயிர் தொண்டர் இருக்கும் வரை அதிமுக திமுகவுக்கு தான் போட்டி இருக்கும். தவெக திமுகவுக்கு போட்டிங்கிறது Vijay வேண்டுமானால் சொல்லலாம். இப்போ ஏவா வேலு வந்து அதிமுகவுக்கு போனாரு, இன்னும் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாமே அதிமுகவில் வந்து போனவங்க தான். அவங்களால அதிமுக கட்சி அழிஞ்சு போச்சா என்ன? அது கிடையாது. அதிமுக என்ற ஒரு கட்சி, அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, மொக்கையாத்தேவர் வந்து சின்னம் பெற்றுக் கொடுத்த கட்சி. அப்படி இருக்கிற பொழுது மாயத்தேவர் சின்னம் பெற்றுக் கொடுத்த கட்சி. அப்படிங்கும்போது அந்த அதிமுகவுக்கு அழிவு என்பது அவ்வளவு சாத்தியமானதல்ல. ஆயிரம் பாஜக வந்தாலும், ஆயிரம் Vijay வந்தாலும், ஆயிரம் சீமான் வந்தாலும், ஆயிரம் திமுக வந்தாலும் அதிமுகவுக்கு அழிவு என்பது கிடையாது. ஆனால் அந்த அதிமுக அழிவு என்பதை ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிட கட்சிக்கு மாற்றாக இன்னொரு திராவிட கட்சி தான் இருக்கணும். Vijay வந்து பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்டவர் தான், ராகுல் காந்தியால் இறக்குமதி செய்யப்பட்டவர் தான். தனிப்பட்ட மொழியை தன்னெழுச்சி அவர் வந்து கட்சி தொடங்கி அவர் கொள்கை சித்தாந்தங்கள் அடிப்படையில் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது sengottaiyan Vijay இணைப்பு என்பது பெரிய அளவுக்கு அதிமுகவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி விடாது. தேர்தல் அறிவிக்கிற வரலேருந்து அந்த அரசியல் பரபரப்பை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இதை பற்றியே பேசுவாங்க. ஆனால் தேர்தல் அறிவிச்சு கூட்டணின்னு போயிட்டா இந்த அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி இவங்களை பற்றிலாம் பேச மாட்டாங்க. இன்னாருக்கு இன்னாரு போட்டின்னு தான் நானும் பேச போகிறேன், நீங்களும் பேச போறீங்க. அதனால செங்கோட்டையனால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு விடாது. அம்மையார் சசிகலா அதிமுகவை கைப்பற்றுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதற்கான வாய்ப்புகளே கண்ணு கட்டிய தூரம் இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜெயிலிருந்து வரும்பொழுதே நீங்கள் அரசியல் பேசலாம், ஆனால் அரசியலுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிற லெவலில் சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை. அம்மையார் சசிகலா சசிகலா அவர்கள் ராயப்பேட்டை அலுவலகத்தில் ஒரு வாட்ச்மேனா வந்து நின்னா கூட அந்த இடத்துல தான் ஆயிரம் பேர் கூடுவாங்க. எடப்பாடி கிட்ட போய் கூடி நிற்க மாட்டாங்க. ஏன்னா அம்மையார் சசிகலாவோட பவர் என்னன்னு தெரியும். கண்ணால பார்த்தவர், கண்ணால முன்னாள் அமைச்சர்கள் செருப்பால் அடி வாங்கினது, சாட்டையால் அடி வாங்கினது, கன்னத்தில் அரைஞ்சது, சின்ன பசங்களை சவுக்கு மூங்கில் குச்சியால் அடிச்சது மாதிரி இதில் கொடநாட்டில் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தது, இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண் முன்னே பார்த்த சம்பவம் அவர் முன்னாடி வந்து போகுமா இல்லையா, வடிவேல் படத்துல மாதிரி அது வந்து போகுமா இல்லையா அப்படின்னு சொல்லுவார்ல, அதுபோல எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் அம்மையார் சசிகலா உள்ள கட்சிக்குள்ள சேர்த்துட்டோம்னா அரசியலில் இருக்கிற தெரியாம போயிடும். ஒருவேளை அப்படி அரசியலில் இவர் வந்து இருக்கிற தெரியாம போனுச்சுன்னா குழியை வெட்டிட்டு தன்னாலே உள்ள இறங்கிவார் மானஸ்தன். அந்த லெவலில் தான் அவருடைய அரசியல் இருக்கு. நானா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும், அந்த இடத்துல இருந்து யாருமே விட்டு கொடுக்க மாட்டோம். அம்மையார் சசிகலா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசியலிருந்து ஒதுங்குகிறேன் என்று சொன்னது மிகப்பெரிய தவறு. யார் அந்த நாசக்கார வேலையை சொல்லிக் கொடுத்தார்களோ அவர்கள் தான் அதற்கு முழு காரணம். பாஜகவை நம்பி போனா அம்மையார் சசிகலாவுக்கு என்ன நடந்துச்சு போனதுனால, ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன நடந்துச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே டிடிவி தினகரனும் இருபத்தஞ்சு வருஷம் நான் ஜெயிலில் இருந்தாலும் பாஜக வந்து பழி வாங்குவேன்னு சொன்னவர் இன்னைக்கு அமித்ஷா கூட அமித்ஷா பையன் கூடயும் மறைமுகமாக பேசிட்டு இருக்காரு, அண்ணாமலை கூட பேசிட்டு இருக்காரு, பிஜேபி கூட பேசிட்டு இருக்காரு, நிர்மலா சீதாராமன் கூட பேசிட்டு இருக்காரு. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் சிரிப்பா சிரிச்சு சீல பையன் குத்துற நிலைமைக்கு வந்திருக்குன்னா அதற்கு முழு முதல் காரணம் டிடிவி தினகரன், அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இனி எக்காலத்திலும் அரசியல் என்பது தனிப்பட்ட முறையில் கிடையாது. எல்லா முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுக்களை எல்லா கட்சிகளும் த திமுக, தவெக, காங்கிரஸ், பாஜக உள்பட எல்லா கட்சிகளும் பிச்சு எடுத்துட்டாங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களிடத்துல போய் தஞ்சமடைந்து விடுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுறேன். இனி முக்குலத்தோருக்கு என்று தனிப்பட்ட அரசியல் செல்வாக்கு, அரசியல் வாழ்க்கை என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. அதற்கான வாய்ப்புகளே இல்லை. முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒற்றுமையாக மாட்டார்கள், ஒருத்தரை ஒருத்தர் வளர்த்து விட மாட்டார்கள். இப்ப நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியில் தொழில் விச விவசாய ரீதியாகவும் இயந்திர ரீதியாகவும் எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைந்திருக்குது. இந்தியாவிலே பெரும் தலைநகரமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அந்த சமுதாய மக்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் தொழில் ரீதியாக கொடுத்து வளர்த்துக் கொள்கிறார்கள். இப்போ நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கேங்க, அல்லது ஒரு பெட்டி கடை வச்சிருக்கேன். நான் வந்து என்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நான் கஷ்டப்படுறதை பார்த்து, எப்பா நீ ஒரு பெட்டி கடை வச்சிருக்கியா, இன்னும் கொஞ்சம் மளிகை கடையா பெரிய கடையா வை அப்படின்னு சொல்லி ஒரு தொகையை கொடுப்பாங்க, ஒரு லோன் வாங்கி கொடுப்பாங்க, கடன் வாங்கியா. இப்போ இது நாடாருக்கு பார்த்தீங்கன்னா மெர்கண்டல் அவங்களுக்கு தனி வங்கி இருக்கு. குறைந்த வட்டியில அவங்களுக்கு வந்து கடன் கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியெல்லாம் அவங்க பண்ணி அந்த நாடார் சமுதாயம் இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நிலையிலிருந்து அவங்களும் சமத்துவமாக வந்துட்டாங்க. அப்போ அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறாங்க, இஸ்லாமியர் உதவி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த தமிழ்குடி சாதியில இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயம் அரசியலில் அனாதையாகிவிட்டது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ண மாட்டாங்க. இப்போ அம்மையார் சசிகலாவுக்கு நான் ரெண்டு வருஷம் பேசினேன். TTV தினகரன் திகார் ஜெயிலில் இருக்கும்போது பேரவை தொடங்கி கடுமையாக உழைச்சேன். அவங்களால எனக்கு என்ன ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் உண்டா? ஒரு நல்ல பேராவது உண்டா? அவதூறாக பேசுவது, காட்டி கொடுத்து பதவிகளை பெறுவது, அப்படியான மோசமான நிலைமையில தினகரனுக்கு பேரவை ஆரம்பிச்சு நான் தான் தொடங்கினேன். இவன் என்ன கல்லன் வந்து கல்லனுக்கு பேரவை தொடங்குறதா, நம்ம மரம் எல்லாம் சேர்ந்து கல்லனை ஒழிக்கணும்னு சொல்லி என்னைய ஒழிக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு கல்லரில் இருக்கிற ஆளைய கை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு சில நாசக்கார வேலையை பண்ணாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நாசக்கார வேலைகளை தான் முக்குலத்தோர் சமுதாயம் செய்து கொள்ளுமே ஒழிய வளர்த்து கொள்ளுகிற வேலைகளை செய்ய மாட்டார்கள். சாதி என்பது அரசியலில் ஒருபோதும் எடுபடாது. ஆனால் இந்த சாதி அனைத்தும் சேர்ந்துதான் திராவிட கட்சிகளுக்கு, பாசிச கட்சிகளுக்கு, காங்கிரஸ் கட்சிகளுக்கு இந்த சாதிய ஓட்டுகள் பிரித்தெடுக்கப்படுகிறது சாதிய வாரியாக. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இனி முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு அரசியல் வாழ்க்கை என்பது கிடையாது. அரசியல் அனாதையாக நிர்ப நிர நிராயுதபாணியாக நிற்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய கள்ளரு மறவர் அகமுடையர் முக்குலத்தோர் முன்னேற்ற கழகம், மூ மூவேந்தர் முன்னேற்ற கழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், மூன்று தே கள்ளரு மறவர் அகமுடையர் மூ மூவேந்தர் முன்னேற்ற கழகம்னு தொடங்கியிருக்கார். அவரிடத்துல போய் தஞ்சமடைந்து அவரை வளர்த்து விடுங்கள். ஏன்னா அவர் வளர்ந்தவர் தான், இருந்தாலும் அரசியலில் அவர் சட்டசபைக்குள்ள போகணும், அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுங்க. ஏன்னா இதே அம்மையார் சசிகலா தான் ஸ்ரீதர் வாண்டையாரை திருவெறும்பூர்ல வேண்டுமென்றே நிற்க வைத்து தோற்கடித்தார்கள். அவருக்கு புதுக்கோட்டை வாங்கியிருந்தா அன்னைக்கு புதுக்கோட்டையில ஜெயிச்சிருக்கலாம். வேண்டுமென்றே திட்டமிட்டு திருவெறும்பூருக்கு கொடுத்து அவரை வந்து அரசியலில் வீழ்த்தணும் என்ற ஒரு நிலையோடு தான் அம்மையார் சசிகலா அவர்கள் செய்தார்கள். ஆக செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரில் அடிக்கும் என்று சொல்வார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் நியாயமானவர், ஓ பன்னீர்செல்வம் நியாயமானவர், அம்மையார் சசிகலா நியாயமானவர் அப்படின்னு நம்ம சொல்ல, எல்லோருமே இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒருவரும் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, ஒருவரும் வள ஒருவரும் வளர்த்து விடவில்லை. நீங்க கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயம் ஏழ்மை நிலையில் இருந்த அவன் வந்து கொல்லுவாங்க. கொங்கு கவுண்டை வந்து கோமத்துல கோமணத்துல இருந்து கூட பணம் எடுப்பாங்க. நம்மள்ட்ட இருக்கிற கோமணத்தையும் உருவிட்டு விட்டுறாங்க. அதனால முக்குலத்தோர் சமுதாயத்திற்கென்று இன்னும் அரசியல் வாழ்க்கை அரசியல் என்பது கிடையவே கிடையாது. அப்படி முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த அரசியல் நிலைப்பாடுகள் இருக்கணும்னா நீங்க வந்து ஸ்ரீதர் வாண்டையாரை சென்று நாடுங்கள். இப்போ மோ முத்தரையர் சமுதாயம்லாம் இருக்கு. இப்போ மெய்யநாதன் வந்து அமைச்சராக இருக்கார், புதுக்கோட்டையில் அவர் அமைச்சராக இருக்கார், பிற்படுத்தப்பட்ட அமைச்சராக. திருவரங்கத்தில் பழனியாண்டி அண்ணன் பழனியாண்டி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த சமுதாயத்திற்கு பெரிய அளவுக்கு செய்கிறாங்கல்ல. அந்த சமுதாயம் இல்லை, எல்லா சமுதாயத்துக்கும் செய்கிறாங்க. ஆனால் தான் தமிழ்குடி சாதியை தான் சொந்த சாதியினருக்கு தேவையானதை தேவையானவற்றை தன்னால் இயன்ற அளவுக்கு செய்கிறாங்களா இல்லையா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதிமுகவை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எம்பிக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், அவர்களெல்லாம் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு என்ன செஞ்சு கிழிச்சாங்க? அதனால தான் சொல்றோம், இந்த அதிமுக என்ற ஒரு கட்சி முக்குலத்தோர் அடையாளமாக இருந்தது. இப்பொழுது அதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. கண்ணு கட்டிய தூரம். இனி அதிமுகவை ஓ பன்னீர்செல்வம் கைப்பற்ற முடியாது, அம்மையார் சசிகலா கைப்பற்ற முடியாது, இனி கைப்பற்றினாலும் வேலைக்கு ஆகாது. ஆகையினால தமிழ்குடி சாதியை சார்ந்தவர்கள் மிகவும் கவனமாக இருங்கள். பாசிச பாஜக என்ற மிகப்பெரிய ஒரு கட்சி நாச வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதுபோல அம்மையார் சசிகலா அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் முடக்கிவிட்டு அந்த சொத்துக்களை ஆர் எஸ் எஸ் உடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு போயிட்டாங்க. அந்த தமிழ்நாட்டுடைய சொத்துக்களை அம்மையார் சசிகலா அவர்கள் சொத்து குவித்ததை தமிழ்நாடு அரசு கஜானால வைக்கணும். இதை நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்கலான்னு இருக்கேன். அம்மையார் சசிகலா, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சொத்துக்களை எந்த கஜானால வச்சிருக்கீங்க? மத்திய அரசு கஜானால வச்சிருக்கீங்களா, மாநில அரசு கஜானால வச்சிருக்கீங்களா, அல்லது ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் போயிருச்சா? அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதனால பாஜகவை நம்பி போனால் ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமையோ, செங்கோட்டையனுக்கு என்ன நிலைமையோ, டிடிவி தினகரனுக்கு என்ன நிலைமையோ, சசிகலாவுக்கு என்ன நிலைமையோ, அந்த நிலைமை தான் எனக்கும் உங்களுக்கும் ஏற்படும். அதனால பாஜகவை நம்பி ஒருபோதும் யாரும் போக வேண்டாம். பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு நச்சுத்தன்மை கொண்ட கட்சி, ஆர்எஸ்எஸ் இயக்கக்கூடிய ஒரு நச்சு நஞ்சு. அதனால அந்த நஞ்சை நாம் விழுங்காமல் இருக்க, ஒதுக்கி வைக்க தமிழர்கள் விழித்துக் கொள்ளக்கூடிய நிலைமை வரணும். அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், sengottaiyan, அந்த நாலு பேரும் பாஜகவை நம்பி மோசம் போனார்கள். முக்குலத்தோர் அரசியல் இல்லாமல் அனாதை ஆகி போய்விட்டது. அதனால் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் போன்றவர்களை கையில் கையில் எடுத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மெய்யநாதன் அண்ணன் பழனியாண்டி எம்எல்ஏ போன்றவர்களுடைய இதை வந்து முக்கியத்துவம் எடுத்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏனென்றால் திராவிட கட்சிகளும் பாசிசமும் ஆர்எஸ்எஸும் தமிழ் குடி சாதியை அடிமைகளாக பார்க்கிறது. அதற்கு நாம் இடம் கொடுக்காமல் ஒற்றுமையாக உறுதுணையாக தமிழ் குடி சாதியை சார்ந்தவர்கள் அனைவரும், முக்குலத்தோர் சமுதாயம் சரி, முத்தரையர் சமுதாயம் சரி, தேவேந்திர சமுதாயம் சரி, என்ன வெள்ளாளர், வன்னியர், வண்ண பிற சமுதாயங்கள், தமிழ் குடி சாதியை அனைவரும் நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். ஒற்றுமையாக இருப்போம், தமிழ் குடி சாதியை மேம்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.